நம்ம இப்போ 1972ல் பெரு அப்படிங்கிற ஒரு நாட்டில் நடந்த ஒரு ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஸ்டோரி. என்ன நடந்தது அப்படின்னா, பெருவோட கேபிட்டல் வந்து லீமா. அந்த ஏர்போர்ட்லேருந்து இக்விட்டாஸ் அப்படிங்கிற இன்னொரு ஊருக்கு ஃப்ளைட் கிளம்புது. ஃப்ளைட் கிளம்ப தயாராக இருக்குது. 92 பேர் போர்டிங் பண்ணுறாங்க, 91 பேர் போர்டிங் பண்ணுறாங்க, 91 பேசஞ்சர்ஸ் ஏறுதாங்க. ஏறி ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி ஃப்ளைட் பறக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ளைட் பறந்துட்டுருக்கு. இப்போ பறந்துட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு 40 மினிட்ஸ் ப்ராப்ளமே இல்லாமல் அழகாக ஃப்ளைட் பறந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் சடனாக நம்ம சீட்ஸ்க்கு மேலே வச்சுருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து பேக்ஸ் அது இதெல்லாம் விழ ஆரம்பிச்சிருது. என்னன்னே தெரில, விழ ஆரம்பிச்சிருது. அதே பைலட் அனௌன்ஸ் பண்ணுறாரு, நம்ம டர்புலன்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் போயிட்டுருக்கோம், எல்லோரும் சீட் பெல்ட் போட்டுக்கோங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு. அனௌன்ஸ் பண்ணுறவும் அங்கே எல்லா திங்ஸுமே டமா டமா டமான்னு விழ ஆரம்பிச்சிருது. சடனாக ஒரு லைட்னிங் 21,000 அடி ஹைட்டில் பறந்துட்டுருக்கு. சடனாக ஒரு மின்னல் வந்து ஃப்ளைட்டோட ரைட் விங்கில் அடிச்சிருது. ரைட் விங்கில் விழுந்துருது. விழவும் என்ன ஆயிடுது, ஃப்ளைட்டில் பயங்கர ஷேக் ஆக ஆரம்பிச்சிருது. டர்புலன்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு 20 நிமிஷம் ஃப்ளைட்டு ரொம்ப ஷேக் ஆகுது. அங்கே அங்கேன்னு விழுறாங்க எல்லோரும், ஏர் ஹோஸ்டஸ் அங்கங்கே விழுறாங்க, எல்லாருமே விழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சதுக்கு அப்புறம் சடனாக என்ன ஆகுது, அந்த விங் வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய விங் வந்து அப்படியே உடஞ்சி கீழே விழுந்துருது. விழவும் எல்லா மக்களும் 21,000 அடியில் ஹைட்டில் இருக்கும்போது வெதர் வெளியில் -45 டிகிரி செல்சியஸு, என்ன ஆகும்னே தெரியாது யாருக்கும். வெளியில் போனால் அந்த வெதரை டாலரேட் பண்ணதுக்கான உடம்பு யார்ட்டையுமே இருக்காது. அவ்வளோ பேரும் அந்த விங்கு விழவும் விங்கு விழுந்துருது. விழவும் அவ்வளோ மக்களும் அங்கேயும் இங்கேயும் செதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் ஃப்ளைட் வந்து உடஞ்சிருது. உடையவும் எல்லோரும் சீட்லேருந்து கீழே விழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ரொம்ப பேர் அப்படி சீட் பெல்ட்டோடி விழுந்துறாங்க. எல்லாரோட அடுத்த நாள் கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி போயிட்டு இருந்தவங்க அவ்வளோ பேரும், அவ்வளோ பேரோட கிஃப்ட்ஸும் அவ்வளவும் கீழே விழுந்துருது. கீழே விழுந்துருது. என்னாவது அவ்வளோ பேரும் வந்துருந்தாங்க. அதில் ஜூலியன் கோபெக் அப்படின்னு ஒரு 19Fல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து 3 சீட்டில் ஒரு சீட்டில் உட்காந்துருக்கா. 2 பேர் விழுந்துருந்தாங்க. அவள் சீட் பெல்ட்டை போட்டுட்டு உட்காந்துருக்கா. அவள் ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு ஜுவாலஜிஸ்டோட மக, ஜெர்மன். அவள் கிறிஸ்மஸ்க்காக கிளம்புதா. அவள் வந்து அவங்க அம்மாவும் அவளும் சேர்ந்து வந்திருக்காங்க. வர்ற வழியில் வரும்போது வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது இந்த இது நடக்கு. அதில் அந்த பிள்ளையோட சீட்டு வந்து நேரு கீழே வருது. வரவும் வரவும் என்ன ஆகுது, அந்த ஃப்ளைட் வந்து 21,000 ஃபீட்டில் இருக்குது. அதுலேருந்து அப்படியே கீழே கீழே வரும்போது 10,000 ஃபீட்டு கீழே வந்தால் தான் நார்மலான ஆக்சிஜனே கிடைக்கும் நமக்கு. அந்த அட்மாஸ்ஃபியருக்கு வந்தால் தான் நார்மலான ஆக்சிஜன். ஆனால் ஃப்ளைட் வந்து பாதி உடஞ்சி உடஞ்சி அப்படியே விழுந்து அங்கேருந்து விழுந்துகிட்டே இருக்குது. எல்லாருமே சீட்ஸ்லேருந்து விழுந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு வந்து அந்த அவளோட சீட் வந்து நேரே கீழே பார்த்து வருது. கீழே எங்கே லீமாலேருந்து கிளம்பி இக்விட்டாஸ் போகிற நடுவில் நார்த் ஈஸ்ட் நடுவில் மாட்டிகிட்டு இருக்குது இப்போ ஃப்ளைட்டு. நடுவில் ஏதோ ஒரு காட்டில் விழப்போகுது. அந்த காடு வந்து என்ன காடுன்னே யாருக்கும் தெரியாது. அமேசான் காடு, ரொம்ப திக்கான ஒரு ஃபாரஸ்ட்டு. அதுக்கு நடுவில் வந்து அந்த சீட் அப்படியே விழுந்துருது. விழுந்ததுன்னா ரொட்டேஷன் பண்ணி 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 விழுந்துருது. ஏன்னா கீழேருந்து அங்கே ஏதோ சைக்ளோன் இருந்திருக்கு. கீழேருந்து அந்த புயல் காற்று மேலே பார்த்து தள்ளுது சீட்டை. அந்த சீட்டு மேலேருந்து கீழே பார்த்து வரும்போது அப்போ கீழேருந்து ஒரு காற்று வருது, மேலேருந்து இது வருதா, இப்படி சுற்றி சுற்றி விடுது சீட்டை. அப்படி சுற்றி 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 வெங்கு மாதிரி வந்து டம்முன்னு கீழே விழும்போது அவள் தலை வந்து கீழே படாமல் தொங்குதா. பக்கத்தில் ஒரு 2 ஃபீட் 3 ஃபீட்டில் ஏதோ ஒரு மரத்தில் தொங்குதா, தொங்கிருக்கா. தொங்கவும் அவளோட நெக்கோட காலர் போன் உடஞ்சிருது, கண் பயங்கரமாக வீங்கிருது. அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப இன்ஜுரிஸ், லெஃப்ட் எங்கள் எல்லா இடத்துலையும் உடம்பு ஃபுல்லாக அடி, குட்டி குட்டி அடிகள். ஆனால் சீரியஸான இன்ஜுரிங்கன்னா அந்த காலர் போன் ஃப்ராக்சர் இல்லை, காலர் போனில் நல்லா அடி. இதில் அப்படியே விழுந்துருதா. விழவும் காடு ஃபுல்லாக காடு, யார் எங்கே இருக்காங்க, எதில் விழுந்தோம் ஒன்றுமே தெரியாது, எங்கே இருக்கோங்கிறதே தெரியாது இந்த பிள்ளைக்கு பாவம். அதில் அவள் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் மயக்கத்துலேருந்து லைட்டாக தெளிவு வந்து இப்படி எந்திரிச்சு பார்த்தா அவளால் எந்திரிக்க முடியல, மயக்கம். திரும்ப விழுந்துருதா, திரும்ப எந்திரிக்கா, திரும்ப விழுந்துருதா. ரொம்ப ட்ரை பண்ணா அவளால் ஒன்றுமே முடியல. ஆனால் சுற்றி சுற்றி பார்க்க ஒருத்தரும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு திங்ஸுமே. அதனால் எந்திரிச்சு எப்படியோ எந்திரிச்சிருந்தா மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி எந்திரிச்சு பார்த்தா பயங்கரமான காடு, பயங்கர காட்டில் மாட்டிக்கிட்டோங்கிறது மாத்திரம் அவளுக்கு தெரிஞ்சுது. அவள் அப்பா சுவாலஜிஸ்டாக இருந்ததுனால காட்டில் விழுந்தால் எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க போல். அது அவள் மைண்டுக்கு வருது. மைண்டுக்கு வரவும் அவளுக்குன்னா தாகம் எடுக்கு, ஏதாவது கிடக்கா, ஃப்ளைட்டோட பார்ட்ஸில் ஏதாவது கிடக்கா, மக்கள் யாரும் உயிரோடு இருக்காங்களான்னு சுற்றி சுற்றி தேடுதான் ஒருத்தரும் இல்லை. அங்கே ஒரு கேண்டீஸ் கிடைக்கி, 30 சாக்லேட்ஸ் கையில் கிடைக்கி, அதை எடுத்துக்கிட்டுதா. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி தந்த கிஃப்டாக தந்த வாட்ச் இருக்குது கையில், அதில் தான் டைம் பார்த்துக்கிட்டுதா. ஆனாலும் அவளுக்கு கான்ஷியஸ், ஃபுல் கான்ஷியஸ் வரல. அதனால அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க, இலைகளோட தண்ணியை குடித்து உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இது மைண்டுக்கு ஞாபகம் வருது. வரவும் அந்த இலைகளோட தண்ணியை குடிச்சிட்டு அப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு நடக்க ஆரம்பிச்சிருதா.
ஒருத்தருமே இல்லைன்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சிருதா. அங்கே போகிற வழியில் காளானை பார்க்கா. காளானை தின்னானா விஷ காளானாக இருக்கக்கூடாதே அப்படிங்கிறத நினச்சி அதை விட்டுருதா. அதுக்கப்புறம் கீழே பார்த்தா அப்படி சுற்றி சுற்றி பார்க்கும்போது ஒரு பிஸா ஒன்று கிடக்கு, வேறு கேண்டீஸ் கவர் ஒன்று கிடைக்கி, பிஸா ஒன்று கிடைக்கி. அது திங்க முடியாத நிலமையில கிடச்சிது. அதனால் பாட்டி தந்த வாட்சை அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டுதா. செக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஷூ தான் இருக்குது, அதை வச்சுட்டு சரி நடந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்து அப்படியே தேடிட்டே இருக்கும்போது அங்கங்கே பார்த்து காடு, அது காட்டில் என்னெல்லாம் இருக்கும்னு யாருக்கு தெரியும், எல்லாமே எல்லா அனிமல்ஸும் இருக்கக்கூடிய காட்டில் தனியான ஒரு ஆள் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கா. இப்போ தண்ணி அவங்க அப்பா சொல்லியிருப்பாங்க, தண்ணி எங்கே வருதோ அந்த இடத்த நீ ஃபாலோ பண்ணிட்டே போ, அங்கே மக்கள் இருப்பாங்கங்கிற ஒரு ஐடியாவில் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறா. தண்ணி வந்து பெருசாகுது அப்படியே. அப்போ அவளுக்கு கொஞ்சம் தைரியம் வருது, நம்ம ஏதோ மக்கள் இருக்கக்கூடிய அப்பா சொன்ன மாதிரி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் அவளால் டாலரேட் பண்ணவே முடியல. அதில் கொஞ்ச நேரம் ஸ்விம் பண்ணுவோம்னு சொல்லி ஸ்விம் பண்ணிட்டு போகும்போது அங்கே பெரிய முதலை ஒன்று தெரியுது. அந்த முதல்ல தண்ணிக்குள்ளே வச்சு அடிக்காதான் யாரையும், அவங்க அப்பா சொல்லியிருப்பாங்க. அதனால இவ அந்த தண்ணிக்குள்ளே வச்சே மிதந்துட்டே போயிருந்தா. தப்பிச்சு அப்படியே போயிட்டே இருக்கும்போது எல்லா பூரான் எல்லா மிருகங்களையும் பார்த்து எல்லா இதுலேருந்தும் தப்பிச்சு தப்பிச்சு நீந்தி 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 போயிருந்தா. டயர்டாகும்போது கரைக்கு வந்துக்கிடுவா, திரும்ப நீந்துவா. பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் விழுந்து கிடக்கு காட்டுக்குள்ளே. அப்படி இருக்கும்போது தனியாக போயிட்டுருக்கா. எப்படி இருக்கும் அவள் மனசு, ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே போயிட்டே இருக்கா. இடி மின்னல் அது இது எல்லாத்தையும் தாங்கிட்டு அவள் உடம்புல எனர்ஜியே இல்லை. அவள் உடம்புல அவட்ட இருக்கக்கூடியது அந்த கேண்டீஸ் குறைஞ்சிட்டே வருது, கேண்டீஸ் காலி ஆகிட்டே வருது. அந்தளவு ஒரு பாறைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டுதா. ஏன்னா அனிமல்ஸ் எதுவும் வந்துன்னா அட்டாக் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ராத்திரி அங்கே இருந்து கழிச்சிக்கிட்டுதா. கல்லை இது பண்ணி ஃபயர் எடுக்கலான்னு பார்த்தா அதுக்கு கூட அவளுக்கு எனர்ஜி இல்லை கையில். அதனால் அதையும் இது பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்கா, யோசிச்சுட்டு இருக்கா, என்ன பண்ணலாம், எத்தனை நாள் ஆச்சு ஒன்றுமே தெரியல. வாட்சும் ஓடுறது கரெக்டாக என்னங்கிறது தெரில. வாட்ச் ரன் ஆகிட்டு இருக்கு. அதை வச்சு இப்படி போயிட்டு இருக்கும்போது அப்படி கொஞ்சம் தூரத்துக்கு வந்து வெளியே பார்க்கும்போது சூரியன் தெரியுது. இவ்வளோ நாளாக அந்த சூரியன் மேலேருந்து அடிக்கிற சூரியன் அந்த மரங்களை தாண்டி கீழே கூட விழாத இடத்துல தான் விழுந்திருக்காங்க. இப்போ அங்கே நடந்து தண்ணியை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் அதை பார்க்க அங்கே கோலியாத் பேர்ட் ஈட்டர்னு ஏதோ ஒன்று இருக்குது. அதை வந்து எட்டுக்கால் பூச்சி. அது வந்து என்ன பண்ணுன்னா ரொம்ப கொடூர, ரொம்ப விஷம் உள்ளதான். அதெல்லாம் பார்க்க அதுக்கு பக்கத்தில் போய் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவள் அப்படியே நவுண்டு நவுண்டு அதுலேருந்து தப்பிச்சு, குரோக்கடைல்ட்டேருந்து தப்பிச்சு எல்லா இதையும் நவுண்டு 2 நாள் கழிச்சிருந்தா. இப்போ 3வது நாள் ஆகுது. 3வது நாள் என்ன ஆகுது, அவள் அந்த விங்கோட ஒரு சைடை பார்க்கா. அப்போ இங்கே யாராவது இருப்பாங்க அப்படின்னு சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கா. டைமை பார்க்கா. டைம் வேலை செய்கிறது நின்றுட்டு டைம் ஒரு மணி நேரமோ டைம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நின்ன மாதிரி ஏதோ ஒரு டைம் காமிக்கி. திரும்ப அடுத்த நாள் அன்றைக்கி ஃபுல்லாக கழிச்சிருந்தா திரும்ப அடுத்த நாள் ஆகுது. அங்கே பெரிய பெரிய வல்ச்சர்ஸ் எல்லாம் வந்து நிற்கி. அப்போது இவன் நினச்சிட்டா வல்ச்சர்ஸ் இருக்குன்னா இங்கே உடம்பு ஏதோ இங்கே கிடக்கு, மக்களோட பாடி ஏதோ இருக்கும் போல இங்கே அப்படின்னு சுற்றி சுற்றி தேடிட்டே இருக்கா. அப்படியே நடந்து அங்கங்கே அங்கங்கே அந்த விங்கை சுற்றி அங்கே தேடிட்டு இருக்கும்போது ஒரு சீட் கிடக்கு. அதில் 3 சீட்டில் 3 பேர் மேலேருந்து டேரக்ட் ஹிட் தரையில் ஆகும். மூணு பேரோட தலையும் அப்படியே உள்ளே போயிருக்கு. அதை பார்த்துட்டு இவ கதறிட்டா. இவங்க அம்மாவாக இருக்குமோன்னு தேடுதா. அவங்க அம்மா இல்லை. அவங்க அம்மா காலில் நெயில் பாலிஷ் இல்லை. நெயில் பாலிஷ் இருந்தது, ஆனால் இவங்க அம்மா நெயில் பாலிஷ் போட மாட்டாங்களாம். அதை நினச்சிட்டு அவங்க எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இன்னும் உயிரோடு தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் சரி நம்ம இங்கேருந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அப்படின்னு வந்து ஏதாவது ரெஸ்கியூ ஹெலிகாப்டர்ஸோ இல்லை ஏதாவது ரெஸ்கியூ மக்கள் வருவாங்களா அப்படின்னு சொல்லி தேடிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருந்தா. அந்த 5வது நாள் ஆயிடுது. 4 நாள் சாப்பாடே இல்லாமல் கேண்டீஸும் தண்ணியும் வச்சு கழிச்சுக்கிட்டதா. கழிச்சிட்டு அப்படியே போயிட்டே இருக்கா. திரும்பியும் அப்படியே போயிட்டே இருக்கும்போது காடு வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. மழை வேறு பெய்யுது. வேறு அவளோட ட்ரெஸ் எல்லாமே நனைஞ்சு போச்சு. அவள் கழுத்தில் பூச்சி அந்த புழுக்கள் எல்லாம் காட்டில் இருக்கும்போது அந்த புழுக்கள்லாம் இருக்கும்ல, அது மக்ஸா அதெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருது. அதில் தண்ணியை ஃபாலோ பண்ணிட்டே போகும்போது இன்னொரு இடம் கிடைக்க அவளுக்கு. அந்த தண்ணியை பார்க்கவும் கொஞ்சம் சந்தோஷப்படுதா. ஏன்னா தண்ணி வந்து கொஞ்சம் பெருசாகுது, பெருசாகிட்டே வருது. பெருசாகிட்டே வந்ததுன்னா அவளுக்கு ஆவியே இல்லை நடக்கிறதுக்கு. இப்போ என்னடா செய்ய அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மீன்லாம் தண்ணிக்குள்ளே இருக்குது. அதை பிடிச்சி திங்கிறதுக்கு கூட, பிடிச்சி பச்சையாக சாப்பிட்றலான்னு பார்த்தா கூட அதுக்கு கூட அவளுக்கு ஆவி இல்லை. அதனால அந்த குளத்திலோட தண்ணி மினரல்ஸ் நிறைஞ்ச தண்ணியாக இருக்கும்னு சொல்லி குடிச்சு குடிச்சு அவள் எனர்ஜியை குடிக்கும்போது அவளுக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். அவ்வளோ தூரம் நடப்பா, திரும்ப ஸ்விம் பண்ணுவாள், திரும்ப நடப்பா, திரும்ப ஸ்விம் பண்ணுவாள். அப்படி மாற்றி மாற்றி ரெண்டையும் பண்ணிவிட்டு 5 நாள் கழிச்சிருந்தா 6வது நாள் ஆகுது. திரும்ப 6வது நாள் அங்கே என்ன பார்க்கான்னா ஹோட்ஸின் பேர்ட் அப்படின்னு ஒரு பேர்டை பார்க்கா. அந்த பேர்டு இருந்துன்னா அங்கே மக்கள் இருப்பாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருப்பாங்க போல். அந்த பேர்டை பார்த்துட்டு ஒரு நம்பிக்கையோடு அந்த பேர்டு பார்க்க அந்த பேர்டு இருக்கக்கூடிய இடத்த ஃபாலோ பண்ணுதா. ஃபாலோ பண்ணிட்டே போகும்போது அந்த பெரிய ரிவர் கிடச்சிருது அவளுக்கு. பெரிய ரிவரை பார்க்கவும் மேகம் தெரியுது, ரொம்ப சந்தோஷப்படுதா. அந்த இடத்துலேருந்து கிராஸ் பண்ணி போகலான்னு பார்த்தா அது ரொம்ப ஆழமான ஒரு இது மாதிரி தெரியுது. உடனே இன்னொரு சின்ன ஒரு டைவர்ஷன் எடுத்து காட்டு பகுதியோடு அப்படியே உள்ளே போய் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி தண்ணிக்குள்ளோடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கா. தண்ணியோட அந்த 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 ரிவரோட நீளம் 30 ஃபீட் இருக்கும் போல். அதில் மேலே சூரியன் இவ மேலே படுது, ரொம்ப சந்தோஷப்படுதா. யாராவது வந்து நமக்கு ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க இப்போ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடி ஓடி போயிட்டுருக்கா. இதில் வானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஹெலிகாப்டர் சத்தம் கேட்குது. சர்வைவல் ஹெலிகாப்டர் வந்துட்டு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்காக ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வந்துட்டுன்னு சொல்லி மேலே பார்த்து கத்துதா. கத்துறது கூட ஆவியில் கையை கையை காமிக்க அவங்க பைலட் கண்டுக்கிடாமல், பைலட் பார்க்கல, கீழே பார்க்கல, அப்படியே பறந்து போயிட்டு ஃப்ளைட். அதுக்கப்புறம் இவ கத்தி கத்தி பார்க்க அவளுக்கு வெயிட் பண்ணுதா, அடுத்த ஃப்ளைட் ஏதாவது வரும், ரெஸ்கியூ ஃப்ளைட்ஸ் வரும், அதில் போயிடலான்னு சொல்லி. அதுலேருந்தும் அதுக்கப்புறமும் ஒரு ஃப்ளைட்டுமே வரல. அதால் என்ன ஆகுது, சூரியன் மறைய ஆரம்பிச்சிருது. இவளுக்கு கால்லெல்லாம் அங்கங்கே அடி, எல்லா இடமும் ரத்தம், கையிலெல்லாம் அடி. இதால் எல்லாத்தையும் தாங்கிட்டு திரும்பியும் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 6 நாள் கழித்து 7வது நாளுக்கு வரா. 7வது நாள் என்ன ஆகுது, 7வது நாளும் அப்படியே மேனேஜ் பண்ணிடுதா. திரும்ப 8வது நாள் உட்காந்து அவளால் முடியல, அவளோட எனர்ஜி ஃபுல்லாக இழந்துட்டா. உட்காந்து யோசிக்கா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. என்ன செய்யன்னே அவளுக்கு தெரில. கையில் வந்து அந்த புழுக்கள் கடிக்க ஆரம்பித்து ரத்தத்தை குடிச்சிட்ருக்கு. இவளால் தாங்க முடியல வலி. கையில் கடிச்சிருது, 2 ஷோல்டரில் நெக்குக்கு மேலே ஏதோ ஒரு புழு கடிச்சிருது. அந்த புழு வந்து ரொம்ப ரத்தத்தை குடிக்கக்கூடியது. அவள் கையில் வந்து ரொம்ப ரத்தம் வந்துட்டே இருக்குது. அது என்னதுன்னா மேகட்ஸ் அப்படிம்பாங்க, பரோவிங் டீப்பர். அந்த மேகட்ஸ் வந்து அப்படியே உள்ளே தோண்டிட்டு போயிட்டே இருக்குது. அது தோண்டி உள்ளே போகும்போது ரொம்ப காந்தும். அதை தாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கா. அதை தாங்க முடியாமல் தண்ணியில் குதிச்சு, சரி நம்ம நீ தண்ணியில் கொஞ்சம் சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி குதிச்சு நீந்திட்டு, சரி நீ நீந்தியே போவோம் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. போயிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி வழியாக போயிட்டே இருக்கும்போது மரம் வெட்டக்கூடிய 2 இந்தியன்ஸை பார்க்கா. அப்போ அங்கே அந்த இந்தியன்ஸ் அந்தால அந்த இடத்துலேருந்து அப்படியே ஸ்விம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டுருக்கா. வந்துட்டு இருக்கும்போது 2 பேர் பேக் பேக்கர்ஸ் 2 பேர் வராங்க. அதில் அவங்க உட்கட்டர்ஸ் 2 பேர் பார்த்தா இந்தியன்ஸ். அவங்க இவளை காப்பாற்றி ஒரு இவளை ஒரு ராஃப்ட் இவளை காப்பாற்றி அவங்க இந்தியன்ஸ் ஒரு ஷெட் ஒரு டென்ட் அடிச்சிருப்பாங்க. அதில் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் இவ கையில் இருக்கக்கூடிய அந்த புண்ணுக்கு ஆல்கஹாலோ கெரோசினோ போட்டால் மாத்திரம்தான் அந்த புழு வந்து சாகும். அதை போட்டு அவளை சானிடைஸ் பண்ணாங்க. பண்ணி அவளை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அவளுக்கு கொடுக்க கொஞ்சம் சாப்பாடு அது இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் எனர்ஜியாக்கி அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, அவளை காப்பாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் ஜூலியனை அப்படின்னு சொல்லி பொக்கால்பியா யூஎஸ் மிஷன் சென்டர் இருக்காங்க, அங்கே கொண்டு போகிறாங்க. அங்கேருந்து அங்கே கொண்டு போயிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க 2 இந்தியன்ஸும். அதுக்கப்புறம் அவளை அந்த இதில் வச்சுட்டு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு கொண்டு போகிறாங்க. பக்கத்தில் ஒரு 3 பேராக வராங்க. இவங்க 3 பேரையும் பார்த்தோன்னே அந்த பிள்ளை பயந்துருதா. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லுதா, நான் வந்து ஒருவேளை அந்த 3 பேர் என்ன டவுட் பண்ணாங்கன்னா, யக்கு மாமா அப்படின்னு சொல்லி அனகோண்டா மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்னேக் இருக்கான், அது வந்து யார் வந்தாலும் தின்றுமா, அதுதான் இருக்கு போல் அப்படின்னு சொல்லி அந்த 3 பேரும் 3 இந்தியன் உட்கட்டர்ஸும் பயந்துருந்தாங்க. அதனால் என்ன ஆகுது, நான் வந்து ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ரீசெண்டாக நடந்த இப்போ நடந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்லேருந்து விழுந்த வேணாம், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்லுதா. சொன்னோடனே அவங்க அப்படியான்னு சொல்லி அவளை காப்பாற்றிடுவோன்னு சொல்லி அவளுக்கு செய்ய வேண்டிய ஃபஸ்ட் எய்டு எல்லாமே செஞ்சுட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அங்கேருந்து அவளை ஒரு கிராமத்துக்கு கூட்டு போய் அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் பொக்கால்பியா அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அங்கே கொண்டு போகிறாங்க. அங்கே அது வந்து யூஎஸ் மிஷன் சென்டர் இருக்கக்கூடிய ஒரு இடமா. அங்கே போயிட்டு அங்கேருந்து டூர்னா விஸ்தா அப்படிங்கிற ஒரு கிராமம், அங்கேருந்து பொக்கால்பியா வந்து பொக்கால்பியா கொண்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு பிளெயினில் பெருவியன் அங்கே கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவள் காப்பாற்றப்பட்டு 11 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் அவள் உயிரை அவளே காப்பாற்றிக்கிட்டா. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அங்கே ரொம்ப பேர் உயிரோடு இருந்திருக்காங்க, அவங்க எப்படி தப்பிக்கணும்னு தெரியாமல் இறந்து போயிருக்காங்கங்கிறது. அதுக்கப்புறம் ரெஸ்கியூ டீம் வந்து அந்த பாடிஸ்லாம் கலெக்ட் பண்ணி ஃப்ளைட்டோட பார்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு போய் எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. இதுதான் இவளோட த்ரில்லிங் ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டோட ரெஸ்கியூ. ரொம்ப அழகாக இருந்தது கேட்கறதுக்கு, அதுக்காக தான் ஷேர் பண்ணேன். எவ்ரி வீக் இதே மாதிரி ஒரு ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டை பற்றி நடந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்ஸ் பற்றி ஒரு போஸ்ட் போட்டுடலான்னு சொல்லி நினச்சிருக்கேன். இது நான் போன 2 வாரத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன், அது நல்லா இருந்துச்சு த்ரில்லிங்காக, அதை இப்போ உங்களுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த பொம்பளை 2025 இந்த பொம்பளை அந்த ஜூலியன் வந்து இப்படி தான் ஒரு பெரிய பெரிய அந்த அந்த அமேசான் ஃபாரஸ்ட்டே ப்ரொடெக்ட் பண்ணக்கான ஒரு ப்ரெஸ் ஏதோ ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்து இப்போ அந்த பொசிஷனில் அமேசான் ஃபாரஸ்ட்டை பாதுகாத்துட்ருக்காளாம். இது இவ்வளோ த்ரில்லிங்கான ஸ்டோரி. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த 17 year German girl Juliane Koepcke தப்பிச்ச ஒரு த்ரில்லிங்கான ஸ்டோரியோட ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டோட கதை. Okay, subscribe, like and share Tamil travel pass. Thank you.